அன்பான தேவ பிள்ளைகள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் எல்லோருடைய வாழ்விலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் கடந்த வாரத்திலிருந்து ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்திலிருந்து இருபத்தோராவது வசனம் வரைக்கும் இருக்கிற அந்த வேத பகுதியிலிருந்து எப்படி பாவம் பெருகின இடத்தில் கிருபை எப்படி அதிகமாய் பெருகிற்று என்ற சத்தியத்தை நாம் கடந்த வாரத்திலிருந்து தியானிக்க ஆரம்பித்தோம். இந்த வாரத்திலும் அதை தொடரப்போகிறோம். வாசிக்க கேட்கலாம். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது.
தேவ பிள்ளைகளே, நாம் கடந்த வாரத்திலிருந்து இந்த குறிப்பிட்ட வேத பகுதியை நாம் தியானிக்க ஆரம்பித்தோம். இந்த வேத பகுதியிலே ஆவியானவர் பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் மூலம் பாருங்க, ஏற்கனவே நம்ம ரோமர் மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து ஆவியானவர் ஒரு குறிப்பிட்ட சத்தியத்தை தெளிவாக பாருங்க திருச்சபைக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிறார். அது என்னது? நாம் கிரியைகளினால் அல்ல, விசுவாசத்தினால் மாத்திரம்தான் நம்ம நீதிமானாக்கப்படுகிறோம் என்ற சத்தியத்தை பாருங்க. இதுவரைக்கும் ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலம் பல விதத்தில் அந்த சத்தியத்தை பாருங்க திருச்சபைக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்போது ஆனாலும் பாருங்க, சிலருக்கெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யும். சரி ஆண்டவரே, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, ஆனாலும் நான் வந்து ஒரு ஒரு உத்தரவாதமாக இது உண்மைதானா? எனது விசுவாசத்தினால் மாத்திரம்தான் நம்ம நீதிமானாக்கப்படுறோமா, கிரியைகள்னால் அல்லையா? அப்படி சொல்லி இந்த சத்தியத்தை குறித்த ஒரு நிச்சயத்தன்மை, ஒரு உறுதித்தன்மை நமக்கு உண்டானால் நலமாக இருக்குமே என்று சொல்லி சில நேரம் நம்ம என்ன செய்வோம், உணர்வோம். அதனால தான் பாருங்கள், ஆவியானவர் நம்ம ஒரு நிச்சயமான விதத்தில் நாம் விசுவாசத்தினால் மாத்திரம்தான் நீதிமானாக்கப்படுகிறோம், நம் கிரியைகளினால் அல்ல என்ற சத்தியத்தை புரிய வைப்பதற்கு தான் பாருங்க, எங்கே இந்த பதினஞ்சுலேருந்து இருபத்தோரு வசனத்தில் முதலாம் ஆதாம் ஆதியாகமத்தில் செய்த பாவத்தினால் வந்த விளைவையும் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்குள் இரண்டாம் ஆதாமாக வந்ததின் மூலம் வெளிப்பட்ட தேவ கிருபையையும் அவர் ஒப்பிட்டு எப்படி பாவம் பெருகின இடத்தில் கிருபை எப்படி அதிகமாய் பெருகியிருக்கிறது என்ற சத்தியத்தை இங்கே நமக்கு போதித்து, அதன் மூலம் உண்மைதான் நம்ம விசுவாசத்தினால தான் நீதிமானாக்கப்படுற, கிரியையினால் அல்ல நம் நீதிமானாக்கப்படுவதல்ல என்ற சத்தியத்தை தெளிவாக ஆவியானவர் இங்கே என்ன செய்கிறார், போ நமக்கு போதிக்கிறார் பாருங்க. அப்போது நம்ம கடந்த வாரத்தில் பார்த்தது ஆதாமினுடைய விளைவினால் வந்த பாவம் மனுக்குலத்தின் மேல் அது பெருகி இருக்கிறதை இன்னைக்கு பார்க்கிறோம். அதுக்கு போன வாரம் எடுத்துக்காட்டாக காயினுடைய வாழ்க்கையை பார்த்தோம். முதல் பிறந்த முதல் குழந்தை ஆதாமுக்கு ஏவாளுக்கும் பிறந்த முதல் குழந்தையே கொலைகாரனாக என்ன செய்கிறான், இந்த உலகத்துக்குள்ளே அவன் பிறந்த பிறகு கொலைகாரனாக மாறி விடுகிறான். அந்த அளவுக்கு பாவம் என்னது மனுக்குலத்தை பாருங்க அழித்து விட்டது. ஆனால் நம்ம கடந்த வாரத்தில் பார்த்த எப்படி இயேசு கிறிஸ்துவின் மூலம் உண்டான அந்த தேவ கிருபை எப்படி அதை காட்டில் அதிகமாக பெருகிருக்குங்கிறத பார்த்தோம். அது எப்படி பெருகிருக்கிறது? தேவ கிருபை பாருங்க, மனுக்குலத்துக்காக தேவகுமாரனாகிய இயேசுவையே ஒரு இரண்டாம் ஆதாமாக இந்த உலகத்துக்குள்ள பிதாவாகிய தேவனால் ஒரு ஒரு கிஃப்டாக இயேசு இந்த உலகத்துக்கு கொடுக்கப்பட்டு, இப்போ நம்முடைய புதிய பிரதிநிதி இயேசு கிறிஸ்து அவர் என்ன செய்கிறார்? மனுக்குலத்தின் சார்பில் தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கெல்லாம் பூமிக்குரிய வாழ்க்கையில் நூறு சதவீதம் கீழ்ப்படிஞ்சு, பின்பு அந்த நியாயப்பிரமாணத்தை நம்ம மீறினோமே அதனுடைய தண்டனையை சிலுவையில் அவர் என்ன செய்கிறார்? ஏற்றுக்கொண்டு, இதன் மூலம் தேவனுடைய நீதியை இயேசு கிறிஸ்து பரிபூர்ணமாக நிறைவேற்றி விடுகிறார். இப்போ யாரெல்லாம் அந்த இயேசுவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த கிருபையினால் வருகிற நீதி இப்போ இலவசமாக என்ன செய்யப்படுது? அளிக்கப்படுது, இலவசமாக அளிக்கப்படுது. இப்படிதான் பாருங்க, தேவ கிருபை மனுக்குலத்தின் மேல் பாவத்தை காட்டில் அதிகமாக என்ன செய்து பெருகியிருக்கிறது.
அதிகமாக பெருகியிருக்கிறது. அதுக்கு தான் ஒரு எடுத்துக்காட்டாக மத்தேயு எட்டில் பார்த்த ஒரு குஷ்டரோகி எப்படி பாவத்தினால் வந்த விளைவு, அந்த வியாதி, ஆதாமினுடைய பாவத்தினால் வந்த ஒரு விளைவு குஷ்டரோகம், மோசமான வியாதி. ஆனால் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அந்த குஷ்டரோகி வந்து விசுவாசம் வைத்தபோது இயேசு அவனுடைய குஷ்டரோகம் நீங்கி அவனை சுத்திகரித்து அவன் ஆதாமின் பாவத்தினிமித்தம் வந்த எல்லா விளைவையும் முற்றிலுமாய் அகற்றி அவன் இழந்து போன எல்லாவற்றையும் என்ன செய்கிறார்? திரும்ப அருளுகிறார். தேவ கிருபை மனிதன் இழந்து போன எல்லாவற்றையும் என்ன செய்கிறது? நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலம் திரும்ப என்ன செய்கிறது? அருளுகிறது. பாருங்க, இதை தான் நம்ம கடந்த வாரத்தில் பார்த்தோம். இதில் நம்ம ரொம்ப பார்த்த முக்கியமாக கவனித்த ஒரு பாயிண்ட் என்னென்னா, நாம் பாவிகளாக இந்த உலகத்துக்குள்ளே பிறந்தது நம்ம ஏதோ கிரியை செய்ததுனால பாவியாகல, ஏற்கனவே பிறப்பின் நிமித்தம், ஆதாமின் வித்தில் பிறப்பின் நிமித்தமே நம்ம பாவியாக தான் என்ன செய்கிறோம்? பிறக்கிறோம். அப்போது ஆதாமின் வித்தில் பிறந்ததுனால தான் நம்ம பாவியாக இருக்கோம்னா, அதே போல் இப்போ இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாம் மறுபடியும் பிறக்கிறதுனால தான் நீதிமானாக்கப்படுறோமே ஒழிய, நம்ம வேற ஏதோ ஒரு கிரியை செய்கிறதுனால என்னது நீதிமான ஆறதே இல்லை. நாம் இயேசுவை ஏற்றுக்கொள்வதன் மூலம் மறுபடியும் பிறக்கிறதுனால, மறுபடியும் பிறக்கும் போதே நீதிமானாக தான் என்ன செய்கிறோம்? பிறக்கிறோம். தேவ சாயலாக என்ன செய்கிறோம்? பிறக்கிறோம். பாருங்க. அப்போது பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இதை தான் கடந்த வாரத்தில் இங்கே சொல்லப்படுற சத்தியத்தை அறிமுகப்படுத்தும்படி ஆவியானவர் இந்த காரியங்களை நம்மோடு என்ன செய்தார்? பேசினார். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இப்போ பதினாறாவது வசனத்திலேருந்து பாவம் பெருகிற இடத்தில் கிருபை என்ன செய்யுது? அதிகமாக பெருகிருக்குதுன்னு வேதம் சொல்லுது. எப்படி கிருபை அதிகமாக பெருகி இருக்கிறது அப்படிங்கிறத இப்போ முதல் காரியத்தை ஆவியானவர் இங்கே பதினாறாவது வசனத்தில் என்ன செய்கிறாரு? நமக்கு சொல்லி கொடுக்கிறார். கிருபை எப்படி அதிகமாக பெருகி இருக்கிறது வாசிக்கலாம் பாருங்க. மறுபடியும் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் வாசிக்க கேட்போம்.
மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே தேவ கிருபை எப்படி மனுக்குலத்தின் மேல் அதிகமாய் பெருகியிருக்கிறது என்பதனுடைய முதல் விளக்கத்தை இங்கே ஆவியானவர் என்ன செய்கிறாரு? சபைக்கு கொடுக்கிறார். எப்படி பெருகி இருக்கிறதா பாருங்கள் தேவ பிள்ளைகளே. ஆதாமின் பாவத்தினால் வந்த விளைவே முதலாவது ஆவியானவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? பாவம் செய்ததனால் உண்டான தீர்ப்பு, ஒரு தீர்ப்பு மனுக்குலத்தின் மேல் என்னது உண்டாயிருக்குது. அது என்ன தீர்ப்பு பாருங்க. ஆதாம் வந்து பத்து பாவத்தை செய்யலை, ஒரே பாவத்தை தான் செஞ்சான். என்ன பாவம் பாருங்க, மறுபடியும் நமக்கு நினைப்பூட்டும்படி அந்த வசனத்துக்கு போகும் பாருங்க. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்
ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
பாருங்க. இங்கே கர்த்தர் ஆதாமுக்கு ஒரு ஒரு கட்டளை கொடுக்குறார். என்ன கட்டளை? தோட்டத்தின் நடுவில் ரெண்டு மரம் இருக்குது. ஒன்று வந்து ஜீவ விருட்சம், அடுத்தது என்னது? நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம். இங்கே ஆதாமுக்கு கர்த்தர் தம்முடைய ஆவியான மூலம் ஆதாமுக்கு என்ன செய்கிறார்? இந்த கட்டளையை கொடுக்குறார். என்ன சொல்கிறாரு? எப்பா நீ என்ன பண்ணாத, அந்த தோட்டத்தின் நடுவில் இருக்கிற இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை என்ன செய்யக்கூடாது? புசிக்க வேண்டாம். அதை புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாயின்னு என்ன செய்கிறார்? கட்டளை எடுக்கிறார். அப்போ யோசிச்சு பாருங்க, இதுதான் கர்த்தர் ஆதாமுக்கு கொடுத்த கட்டளை. ஆனால் ஆதாம் என்ன செய்கிறான் பாருங்க. ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் இப்போ ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம்
அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள். அவனும் புசித்தான்.
பாருங்க. இங்கே ஏவாளும் ஆதாமும் என்ன பண்றாங்க? கர்த்தர் எந்த விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்னாரோ அந்த கட்டளையை மீறி என்ன செய்கிறாங்க? நடக்கிறாங்க. அதை தான் அங்கே ரோமரில் மீறுதல்னு வாசிக்கிறோம். கர்த்தர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, அதை மீறி என்ன செய்கிறாங்க? நடக்கிறாங்க. நடந்து அந்த ஒரு மீறுதலை தான் செய்கிறாங்க. ஏவாளா ஆதாமும் என்ன செய்கிறாங்க? கர்த்தர் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை என்ன செய்கிறாங்க? புசிக்கிறாங்க. அதனோட விளைவு என்னது? அதை புசித்த நாளிலே கர்த்தர் சொன்ன மாதிரியே அவர்கள் சாகவே சாக செய்தார்கள். எப்படி? ரெண்டு விதத்தில். ஒன்று, தேவ பிரசன்னத்தை விட்டு அவர்கள் துரத்தப்பட்டார்கள். அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். அதாவது தேவனை விட்டு பிரிக்கப்பட்டார்கள் ஆவிக்குரிய ரீதியில். ஆவிக்குரிய ரீதியில் மரித்து போனாங்க. பின்பு பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் வாசித்தோம்னா அங்கே மூணாவது வசனத்தில் முடிவிலே பாருங்க, ஆதாமும் என்ன செய்தான்?
மரித்து போனான் என்ற செய்தியை என்ன செய்கிற வாசிக்கிற வாசிக்க கேட்கலாமா?
ஆதாம் நூற்றி முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான்.
அடுத்த வசனம்
ஆதாம் சேத்தை பெற்ற பின் எண்ணூறு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான். ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தொள்ளாயிரத்து முப்பது வருஷம் அவன் மரித்தான்.
ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஃபுல்லாக வாசித்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வாழ்ந்த வாழ்நாளை சொல்லிட்டு பின்பு வேதம் இந்த இந்த அதிகாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவன் முடிவிலே மரித்தான், அவன் மரித்தான். அந்த வார்த்தை இங்கே பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப என்ன செய்யும் வரும். அது எதை காட்டுது? அவர்கள் முதல்ல தேவ பிரசன்னத்தை விட்டு பாருங்க, அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டு இப்படியாக தேவனை விட்டு பிரிக்கப்பட்டு ஆவிக்குரிய ரீதியிலே மரித்து போனார்கள். முடிவிலே சாகவே என்னது சாவாய், இரண்டு சாவை பற்றி பேசுது. அப்போ முதலாவது ஆவிக்குரிய ரீதியில் செத்து போனாங்க, முடிவிலே சரீரப்பிரகாரமாகவும் என்ன செய்தாங்க, செத்து போனாங்க. அப்போது பாருங்க, அந்த ஆதாம் செய்த அந்த ஒரு மீறுதல், அந்த ஒரு பாவம், அதனுடைய விளைவு என்னது? அது செய்த போது என்னாச்சு பாருங்கள் தேவ பிள்ளைகளே. இப்போ மறுபடியும் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துக்கு வருவோம் பாருங்க. அதில் அந்த நடுப்பகுதி மட்டும் வாசிக்க கேட்போம்.
அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது.
அங்கே ஆதாமுக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கிறோம். ஆதாம் வந்து ஒரு பாவம் தான் செஞ்சான், நிறைய பாவம்லாம் செய்யலை, ஒரு பாவம் தான் செய்தான். ஆனால் அந்த ஒரே குற்றத்தின் நிமித்தம் என்னாச்சா, மொத்த மனுக்குலத்தின் மேலும் ஒரு தீர்ப்பு உண்டாயிற்று, ஒரு தண்டனை தீர்ப்பு உண்டாயிற்று. அது என்ன தீர்ப்பு? மொத்த மனுக்குலமும் தேவனுடைய பாருங்க அந்த தண்டனைக்கு உட்பட்டவர்களாக என்ன செய்து விட்டார்கள், மாறிவிட்டார்கள். எல்லார் மேலேயும் ஒரு தண்டனை வந்துட்டு தேவன் ஒரு தீர்ப்பை வழங்குறாரு. என்னது? மொத்த மனுக்குலமும் பாவத்தின் நிமித்தம் மரித்தவர்களா என்ன செய்து விட்டார்கள், மாறிவிட்டார்கள். மரித்தவர்களா மாறிவிட்டார்னா என்ன அர்த்தம்? மனுக்குலத்தில் பிறக்கிற எல்லா பிள்ளைகளுமே எல்லாருமே முதலாவது பாவத்தில் பிறக்கிறோம். பாவத்தில் பிறக்கிறோன்னா என்ன அர்த்தம்? தேவனை விட்டு பிரிக்கப்பட்டவர்களாக தான் இந்த உலகத்துக்குள்ளே பிறக்கிறோம். தேவனுக்கும் நமக்கு என்ன சம்மந்தமே கிடையாது, எல்லாரும் பாவிகளாக பிறக்கிறோம். ரெண்டாவது சாகவே சாவாய் அப்படின்னு என்னது? இந்த உலகத்தில் பிறக்கிற எந்த மனுஷனும் முடிவில் என்ன செய்வான்? மரித்து தான் போவான். அதை தான் அந்த ஆதியாகமம் ஐந்தில் வாசிக்கிறோம். ஆதாம் துவங்கி அவனுடைய சந்ததியில் எல்லாரும் அவன் வாழ்ந்த வாழ்நாள் போட்டுட்டு அவன் மரித்தான் மரித்தான். பாருங்க, இப்படியாக முழு மனுக்குலத்தின் மேலும் பாருங்க தேவனுடைய ஒரு தீர்ப்பு வந்துட்டு, அது என்னது? முழு மனுக்குலமும் பாவத்தின் நிமித்தம் வருகிற தண்டனை ஆகிய பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற தண்டனை முழு மனுக்குலத்தின் மேலும் என்ன செய்து விட்டது? வந்து விட்டது. அந்த தண்டனை தீர்ப்பை தேவன் என்ன செய்து விட்டார்? ஆதாமினுடைய ஒரு பாவத்தின் நிமித்தம் என்ன செய்து விட்டார்? முழு மனுக்குலத்தின் மேலும் அந்த தீர்ப்பை தேவன் வழங்கிவிட்டார். யோசிச்சு பாருங்க, இதை சில நேரம் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன இது, இது கொஞ்சம் நியாயமாக இல்லையே, ஆதாம் ஏதோ ஒரு பாவம் தான் செஞ்சான், அதுக்கு முழு மனுக்குலத்தின் மேலும் இந்த தீர்ப்பு வரணுமா அப்படின்னு சொல்லி சில நேரம் பாருங்க நம்ம வேதனைப்படலாம். ஆனால் தேவ பிள்ளைகளே, இங்கே தேவன் அதை சொல்கிறக்கா இதை சொல்லலை, அடுத்த ஒரு நல்ல செய்தியை சொல்கிறார். நம்முடைய கவனம் அது மேலே தான் இருக்கணும் பாருங்க. உண்மைதான், ஆதாம் செய்த விள பாவத்து நிமித்தம் ஒரு பெரிய விளைவு இந்த மனுக்குலத்தின் மேல் வந்து விட்டது. ஆனால் இந்த வசனங்களில் தேவன் நமக்கு சொல்ல வருகிற சத்தியமே என்னது? மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு என்னது ஒப்பானதல்ல. பாவம் பெருகின இடத்தில் கிருபை என்ன செய்து அதிகமாய் மனுக்குலத்தின் மேல் இயேசு கிறிஸ்துவின் மூலமா பெருகியிருக்கிறது. ரெண்டாம் ஆதாமாகிய இயேசுவின் மூலம் தேவ கிருபை நம்மேல் அளவில்லாமல் என்னது பெருகியிருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ளணும். புரிந்து கொண்டு இதெல்லாம் வந்து நம்ம மேலே கிருபை எப்படி பெருகுது, இதெல்லாம் நம்ம ரொம்ப அந்த கிரியை செஞ்சோம் இந்த கிரியை செஞ்சதுனால இந்த கிருபை நம்ம மேலே பெருகலை, இந்த கிருபையெல்லாம் எப்படி நம்ம மேலே பெருகுது? நம்ம இயேசுவின் மேலே விசுவாசம் வைத்திருக்கிறதுனால இலவசமாக நம்ம மேலே பெருகுது அப்படிங்கிற சத்தியத்தை சொல்றதுக்கு தான் அந்த வசனங்கள் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. ஏன்னா ஆதாமுடைய அந்த பாவத்து நிமித்தம் வந்த அந்த விளைவுகள் நம்ம ஏதோ அந்த கிரியை செய்து இந்த கிரியை செய்தனால நம்ம மேலே வரல. நம்ம பிறப்பின் நிமித்தமே பாவம் பாவியாக தான் பிறக்கிறோம். அந்த பாவத்தின் விளைவு தான் பாருங்க நமக்குள்ள பெருகி பல அழிவை என்ன செய்ச்சு உண்டு பண்ணிச்சு. அதே போல் இப்போ இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம மறுபடியும் பிறக்கிறோம். நீதிமானாக பிறக்கிறதுனால தான் இப்போ தேவ கிருபை நம்மேல் என்ன செய்து அளவில்லாமல் என்னது ஊற்றப்படுது பாருங்க. அப்போது ஆதாம் செய்த ஒரே குற்றத்தின் நிமித்தம் எல்லா மனுக்குலத்தின் மேலே ஒரு தண்டனை தீர்ப்பு வந்துருச்சு. அதன் மூலம் எல்லாரும் பாவத்தின் நிமித்தம் மரித்து போனார்கள். ஆனால் அடுத்த பக்கம் என்ன நடந்துச்சா, இப்போ கிருபை வரமோ இயேசு கிறிஸ்துவின் மூலம் வெளிப்பட்ட அந்த கிருபை வரம் நமக்கு என்ன செய்திருக்குது பாருங்க. அது ஒரு பெரிய காரியத்தை செய்திருக்கான். வாசிக்க கேட்ப கேட்கலாமா அதை?
ரோமர் ஐந்து பதினாறு.
மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது.
அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, தேவ கிருபை எப்படி மனு குலத்தின் மேல் பெரிய இருக்குதா பாருங்க. நம்ம இப்போ ஆதாமுடைய ஒரே குற்றத்தின் நிமித்தம் நம்ம மேலே ஒரு தண்டனை தீர்ப்பு வந்துச்சு பார்த்தீங்களா? பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லி அந்த தண்டனை தீர்ப்பின் நிமித்தம் இப்போ என்ன ஆயிட்டு, மனுஷன் இப்போ பல்வேறு பாவங்களுக்கு அடிமையாக என்ன செய்து விட்டான், மாறிவிட்டான். பல பாவங்களுக்கு இன்னைக்கு அடிமையாயிட்டான். ஆதாம் வாழ்க்கையிலே பார்க்கிறோம், எப்போ அவன் ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்தை சாப்பிட்டாங்களோ அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா அவர்கள் வெட்க உணர்வினால் நிரப்பப்படுகிறாங்க, பயத்தினால் நிரப்பப்படுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாயில் பொய் பேச ஆரம்பிச்சிடுறாங்க, பிறர் மேல் பழி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாவத்தினால் வந்த தீர்ப்பு பல்வேறு பாவத்துக்கு ஆதாமையும் ஏவாளையும் என்ன செய்யிட்டு அடிமையாக்கிட்டு. அதை தான் இங்கே வசனம் சொல்லுது. அப்போது ஆதாமினோட ஒரே பாவத்து நிமித்தம் வந்த தீர்ப்பினால் இன்னைக்கு மனுஷன் அநேக பாவங்களுக்கு அடிமையாக இருக்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கும் போது என்ன செய்தார்? வாசிக்கலாம் பாருங்க. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? நாம் செய்த, இப்போ நம்ம பாவி ஆயிட்டோம், பாவத்து நிமித்தம் மரித்தவர்களாக இருக்கிறோம். அதை நிமித்தம் இப்போ என்ன ஆயிட்டோம்? அநேக பாவங்களுக்கு என்னது அடிமை ஆயிட்டோம். ஆனால் இயேசு சிலுவையில் மரிக்கும் போது என்ன செய்தாரா? தமது சரீரத்திலே நம்முடைய அநேக பாவங்களை அவர் என்ன செய்தார்? சிலுவையின் மேல் என்ன செய்தார்? சுமந்து அதற்காக இயேசு என்ன செய்தார்? தண்டிக்கப்பட்டு. இப்போ பாருங்க, யாரெல்லாம் அந்த இயேசுவினுடைய அந்த சிலுவை பாடு தண்டனையின் மேல் தங்களுடைய விசுவாசத்தை வைக்கிறார்களோ அவங்களோட வாழ்க்கையில் என்ன நடக்குதா, எப்படி தேவ கிருபை பெருகுது. மறுபடியும் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தின் அந்த பின்பாகம் கிருபை வரமோ அதை மட்டும் வாசிக்க கேட்கலாம் பாருங்க.
கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது.
அப்போ பாருங்க, இப்போ இயேசு கிறிஸ்து நாம் செய்த அநேக பாவங்களை தன்மேல் அவர் சிலுவையில் என்ன செய்கிறார்? ஏற்றுக்கொண்டு அதற்காக அவர் சிலுவையிலே தண்டிக்கப்பட்டது நிமித்தம் யாரெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கிறாங்களோ என்ன நடக்குதான்? அவர்கள் செய்த அந்த அநேக பாவங்களும் மன்னிக்கப்பட்டு இப்போ இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவர்கள் மேலே ஒரு தீர்ப்பு வழங்கப்படுதா? அது என்ன தீர்ப்பு? அவர்களுடைய அநேக குற்றங்கள் இயேசுவின் இரத்தத்தினால் நீக்க நீக்கப்பட்டு அவர்கள் இப்பொழுது நீதிமான்கள், தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் என்ற தீர்ப்பை தேவன் அவர்களுக்கு மேல் என்ன செய்கிறார்? வழங்குகிறார். ஹல்லேலூயா! எவ்வளோ பெரிய கிருபை பார்த்தீங்களா? ஆதாமுடைய ஒரே குற்றத்தின் நிமித்தம் நாம் தண்டிக்கப்பட்டு பாவத்துக்கு அடிமையாகி இப்போ அநேக குற்றங்களுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். ஆனால் தேவ கிருபை நமக்காக சிலுவையிலே இயேசுவை ஒப்பு கொடுத்து அவர் தமது சரீரத்திலே நம்முடைய அநேக குற்றங்களை அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டு சுமந்து அதற்காக தண்டிக்கப்பட்டது நிமித்தம் யார் இந்த இயேசுவை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் மேல் ஒரு தீர்ப்பு வருகிறது. அது என்ன தீர்ப்பு? அவர்களுடைய அநேக குற்றங்கள் நீக்கப்பட்டு இவர்கள் இப்பொழுது தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் என்று சொல்லுகிற ஒரு தீர்ப்பை தேவன் என்ன செய்கிறார்? வழங்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட தேவ கிருபை பார்த்தீங்களா தேவ பிள்ளைகளே? இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு பாருங்க. பவுலினுடைய வாழ்க்கை இதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கு. வாசிக்கலாம் பாருங்க. ஒன்று தீமோத்தேயு பாருங்க பதினஞ்சு பதினாறு வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம்.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான். அப்படியிருந்தும் நித்திய ஜீவனை அடையும்படி இனிமேல் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாய் இருப்பவர்களுக்கு திஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு பிரதான பாவியாகிய என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையும் காண்பிக்கும்படிக்கும் இரக்கம் பெற்றேன்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே பவுல் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிறார். பாருங்க, பவுல் சவுலாக இருந்த அந்த பழைய வாழ்க்கையில் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி எப்படிப்பட்டவராக இருந்தார் பாருங்க. அவர் தன்னை பற்றி சொல்கிறார், நான் ஒரு பிரதான பாவியாக இருக்கேன் அப்படிங்கிறார். ஏன்? ஏனென்றால் அவர் பாருங்க திருச்சபையை பாருங்க அவர் வந்து ஒரு உபத்திரவப்படுத்தினவராக அவர் காணப்பட்டார். பாருங்க, எருசலேம் பட்டணத்திலும் அங்கே இஸ்ரேல் தேசத்திலேயும் பாருங்க, அந்த முதலாம் நூற்றாண்டிலே ஜனங்கள் ரட்சிக்கப்பட்ட போது இயேசுவை விசுவாசித்த அநேகரை பவுல் போய் அவர்களை சிறைப்பிடித்து அவர்களை மிகவும் துன்புறுத்தி பாருங்க. அது மட்டும் இல்லை பாருங்க, முதல் இரத்த சாட்சியாய் மரித்த ஸ்தேவானுடைய அந்த மரணத்திலெல்லாம் அவரும் ஒரு பங்கு வகிக்கிறார். இப்படியாக திருச்சபை, முதலாம் நூற்றாண்டு திருச்சபையை, அந்த எருசலேம் மற்றும் அதை சுற்றியுள்ள திருச்சபையை மிகவும் துன்பப்படுத்தினார். அநேகரை மிகவும் துன்பத்துக்கு உட்படுத்தினார். அநேகரை சிறைக்குள்ளே போட்டு சிலருடைய மரணத்துக்கெல்லாம் இவர் காரணமாயிட்டார். அப்படி ஒரு பெரிய பாவியாக இருந்தார், அநேக குற்றங்களை செய்தவராக இருந்தார். ஆனால் பவுல் பாருங்க, இந்த இயேசுவை விசுவாசித்த போது என்னாச்சு? அதாவது அவர் சொல்றாரு, பிரதான பாவியாயிருந்த என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையும் காண்பிக்கும்படி நான் இரக்கம் பெற்றேன். அதன் நிமித்தம் என்னாச்சு? நான் இயேசு விசுவாசித்த போது என்னுடைய அநேக குற்றங்களை நீக்கி தேவன் எனக்கு நீதி வழங்கும் தீர்ப்பை வழங்கி என்னை நீதிமானா என்ன செய்தார், மாற்றினார் என்று சொல்லி பவுல் தன்னோட வாழ்க்கையின் சாட்சியை சொல்லுகிறார் பாருங்க. இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தான் பின்பு அந்த ரோமருக்கு எழுதின நிருபத்தை என்ன செய்கிறார், எழுதும்படி ஆவியானவர் பயன்படுத்துகிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாற்றம் ஒருத்தருடைய வாழ்க்கையில. உண்மைதான், பாவம் பவுல் சவுலா இருந்த நாட்கள் மிகவும் அவர் வாழ்க்கையில பெருகிற்று. ஆனால் அவர் இயேசுவை சந்தித்த போது தேவ கிருபை அதை காட்டிலும் அவர் வாழ்க்கையில அதிகமாக பெருகி இவருடைய அநேக குற்றங்களை நீக்கி இவரை நீதிமானா மாற்றி இவர் கர்த்தருக்காய் வாழுகிற பெரிய அப்போஸ்தலனாக அவருடைய கிருபை என்ன செய்து மாற்றிற்று. தேவ பிள்ளைகளே, இப்படிதான் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாக பெருகியிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான் நடந்துச்சு. அநேக குற்றங்களை செய்திருந்தோம். ஆனால் இயேசு விசுவாசித்த போது இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி மாற்றி இருக்கிறார் பார்த்தீங்களா? இதுதான் தேவ கிருபை. இதை எண்ணி இன்னைக்கு நாம் கர்த்தரை துதிப்போம். எல்லாம் கண்களை மூடி கர்த்தரை துதிப்போம் பாருங்க. பரலோகத்தின் பிதாவே, இயேசுவின் நாமத்திலும் சமத்தில் வருகிறப்பா, நாளில் நீர் பேசின இந்த அற்புதமான வார்த்தைகளுக்காக நன்றி. எப்படி தேவ கிருபை எங்கள் மேலே அளவில்லாமல் பெருகி இருக்கிறது என்று சொல்லி எங்களுக்கு நீங்கள் எங்களோடு பேசினீங்களே, எனக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனை குற்றங்களை செய்திருந்தோம், ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் இயேசுவின் மூலம் மன்னித்து இப்போ எங்கள் மேலே நீதி வழங்கும் தீர்ப்பு உண்டாயிற்று.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாளில் இந்த தேவ கிருபை உம்முடைய பிள்ளைகள் மேல் எப்படி பெருகி இருக்கிறது என்பதை உம்முடைய பிள்ளைகள் அறியும்படி மனக்கண்களை திறந்துருளுங்கப்பா. திறந்து இந்த தேவ கிருபையை எண்ணி உம்முடைய பிள்ளைகள் உம்மை துதிக்கிறவர்களாக இந்த நாளில் மாற்றுங்க ஆண்டவரே. அநேகர் இருதயத்தில் கசப்போடு, முறுமுறுப்போடு, புலம்பலோடு, மனவேதனையோடு ஆண்டவரே அவிசுவாசத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த சத்தியம் உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளில் சுத்திகரிக்கட்டும். சுத்திகரித்து இனி உம்முடைய பிள்ளைகள் அவிசுவாசிகளாயிராமல் விசுவாசிக்கிறவர்களாய் இந்த வார்த்தை அவர்களை மாற்றட்டும் ஆண்டவரே. நம்பிக்கை நிறைந்தவர்களாய் மாற்றட்டும் ஆண்டவரே. அதன் மூலம் பல நாளாய் எதிர்பார்த்திருக்கிற அற்புதங்கள் நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்ற வார்த்தையின்படி இந்த நாட்களில் விசுவாசம் அவர்களுக்குள்ள எழும்பி அந்த அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படி இந்த வசனத்தின் மூலமாக நம்முடைய பிள்ளைகள் வாழ்வில கிரியை செய்யுங்க. துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் அடுத்த வாரம் சந்திக்க வர போட்டுக்கிறேன். இயேசுவே ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமென்.